விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் solar நிறுவனத்தின் சார்பான வணக்கங்கள். இது பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்கிற இளையாங்குடி அப்படின்ற இடத்துல இரநூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக one H P solar water pump installation பண்ணி கொடுத்துருக்குறோம். வழக்கம் போல் உயரமாக ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர், அதுக்கு மேலே மோனோ கிறிஸ்டல் பேனல், எங்களோட ப்ராஜெக்ட் காம்போவாக lightning arrester post A to Z எல்லாமே ஒரு ஃபுல்ஃபில்லாக இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட்டாக நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோவிலே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கு பக்கத்தில் இருக்கிற சைட்லேயே நம்ம ஒரு ரெண்டு சைட்டு நம்ம இங்கே பக்கத்துலேயே பண்ணி கொடுத்துருக்குறோம். அப்போது அந்த சைட்லாம் பார்த்த அடிப்படையில் இவங்களும் எங்களோட இடத்துல solar பண்ணணுன்ற மாதிரி எங்களை அழைச்சிருந்தாங்க. சைட்டு பார்த்திங்கன்னா காரைக்குடிக்கு பக்கத்தில் இளையாங்குடி, இரநூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக one H P solar water pump installation பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒரு குறைவான விவசாய நிலம்தான். பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கருக்கு குறைவாக இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் இருக்கக்கூடியதான இடங்களில் இது போன்றதான one H P solar water pump installation, அதாவது மரப்பயிர்கள் தான் சாகுபடி பண்ண போகிறோம், இல்லை ஆடு மாடுகளுக்கு தேவையான தீவன பயிர்கள் தான் ரெடி பண்ணிக்க போகிறோம் அப்படின்றதான இடங்களில் இது போன்றதான one H P solar water pump installation உங்களோட குறைவான விவசாய நிலத்துக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத தெரியப்படுத்திக்கிறோம். நம்மளோட ப்ராஜெக்டில் பார்த்திங்கன்னா எங்களோட கண்ட்ரோலரில் இப்போ இருக்கிற ஃபியூச்சர் அப்டேட் டெக்னாலஜி எல்லா விஷயமும் இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகுற வசதி இருக்குது. மொபைலில் கூட உங்களோட மோட்டரை ஆன் ஆஃப் செய்ய முடியும். எங்களோட கண்ட்ரோலருக்கு மூன்று வருட வாரண்டியும், எங்களோட ப்ராஜெக்டில் மோட்டாருக்கும் மூன்று வருட வாரண்டியோடையும் இந்த solar வாட்டர் பம்புக்கான இந்த ப்ராஜெக்டை ஒரு அதிகபட்ச உத்தரவாதம் நீடித்த உழைப்பு கொண்டதாக எங்களோட ப்ராஜெக்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இது போலவே உங்களோட விவசாய இடங்கள்லையும் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக solar வாட்டர் பம்ப் அமைப்பது தொடர்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.